ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி 1ஆம் தேதி ஆடி மாதம் முதல் நாள் அன்று இந்த 5 பொருட்களை வைத்து அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகும். இந்த வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். ஆடி முதல் நாள் வழிபாடு எப்படி செய்வது, எந்த 5 பொருட்களை வாங்குவது, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். 12 மாதங்கள்ல ஆடி மாதம் அப்படின்றது தெய்வீக மாதமாக நம்ம பார்க்கலாம். தெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதங்கள்ல ஆடி மாதமும் ஒன்று. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்துல அம்பாள் வழிபாடு செய்தா சகல சௌபாகியங்களும் நமக்கு ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஆடி மாதத்துல முதல் நாள் அன்று சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது, சில பொருட்களை வாங்கும் பொழுது, சில வழிபாடுகளை செய்யும் பொழுது அந்த மாதம் முழுவதுமே நமக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்த வருடத்திற்குள்ள நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரிடுங்க. அதனால தான் நம்ம ஆடி மாத வழிபாடு தவறாமல் பண்ணணும். இந்த மாதத்துல பால் குடம் எடுக்கிறது, பூ மிதிப்பது, அம்மன் கோவில்கள்ல கூழ் ஊற்றுவது, இதெல்லாம் விசேஷமான பண்டிகையாக சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த நாள்ல ஆடி மாதத்துல முதல் நாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டுக்கு அம்பாளை வரவழைப்பதற்காக இந்த 5 பொருட்களை வாங்கிட்டு வந்தா அம்பாள் நம்முடைய வீடு தேடி வருவாள். சரி, இந்த ஆடி முதல் நாள் எப்பொழுது பிறக்கின்றது, இதை பற்றி பார்த்திடலாம். வருகின்ற வியாழக்கிழமை 17/7/2025 ஆடி முதல் நாள் பிறக்கின்றது. ஆடி முதல் நாள் அன்னைக்கு வீட்டிற்கு அம்பாளை வரவழைத்தாலே குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. காலையிலேயே எழுந்து வீட்டுல நீங்க மாவிலை தோரணம் கட்டலாம், வேப்பிலை தோரணம் கட்டலாம், மஞ்சள் நீர் தெளிக்கலாம், வாசல்ல பச்சரிசி மாவால கோலம் போடலாம். அம்பாளை வீட்டிற்கு வரவழைப்பதற்காக இந்த விஷயங்களை நீங்க செய்ய ஆரம்பிங்க. முக்கியமா இது வியாழக்கிழமை அன்று பிறக்கின்றது. அதனால தவறாமல் அனைவரும் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு குபேரருடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் அம்பாளுடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்கும். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, மஞ்சள் இல்லைன்னா அந்த நிறத்துல பச்சை சிவப்பு ஏதாவது ஒரு நிறத்துல நீங்க அம்பாளுக்கு துணி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்கை துணியா இருக்கலாம், இல்லை புடவையா இருக்கலாம். ஏதாவது ஒரு தாம்பூலம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதாவது வளையல், மஞ்சள், குங்குமம் இதனுடன் சேர்த்து ஒரு துணி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது நிலைவாசலுக்கு கட்டாயமா மஞ்சள் குங்குமம் வைத்து அகல் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வாசல்ல சாணம் தெளித்து கோலம் போடுங்க. முடிந்தால் பூசணி பூ வைங்க. இதையெல்லாமே செய்யறது மூலமா நம்ம வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து வழியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடைபெறணும் அப்படின்னா இந்த நாள்ல மஞ்சள் பூசி குளிக்கலாங்க.
சரி, முதல் நாள் வந்து இந்த விஷயங்களை செய்கிறோம், தினம்தோறும் செய்யணுமா அப்படின்னா தவறாமல் செய்யலாம். ஆடி மாதம் முதல் நாளிலிருந்து அம்பாளுக்கு விசேஷமான பூஜைகள், ஆடி பிறந்தாலே விசேஷங்கள் பிறக்க ஆரம்பித்திடும், திருவிழாக்கள் பிறக்க ஆரம்பித்திடும். அதனால உங்களுக்கு தினம்தோறும் பண்டிகையாகவே இருக்கும் இந்த ஆடி மாதம் தொடங்கினாலே. அம்பாள் உங்களுக்கு துணையாக இருப்பாள். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஆடி மாசத்துல என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய நாளில் யாருக்காவது தானம் பண்ணுங்க. அன்னதானம் செய்யலாம், மோர் தானம் பண்ணலாம், நீர் தானம் பண்ணலாம், கேழ்வரகு கூழ் தானம் பண்ணலாம். அதே மாதிரி வாசல்ல மாலை நேரத்துல விளக்குகள் ஏற்றி வைத்து அம்பாளுக்கு 2 அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி பண்ணுவது, ஆடி செவ்வாய்க்கிழமை வழிபாடெல்லாம் வரப்போற பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது அரிசி. நீங்க சாப்பிடும் சாப்பாட்டிற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல முக்கியமா பார்த்தீங்கன்னா அரிசியும் இருக்கும். பச்சரிசி அன்றைய தினம் முதலாவது வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். பச்சரிசி தவறாமல் வாங்கிட்டு வாங்க. அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பும் பணவரவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். துவரம்பருப்பு இருக்கின்ற வீடுகள்ல, அதனால தனதானியத்திற்கு பஞ்சம் வராது. துவரம்பருப்பு வாங்கிட்டு வாங்க. கல்லுப்பு வைத்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு. முதல்ல நீங்க எது வாங்குறீங்களோ இல்லையோ கல்லுப்பு தாராளமாக அன்றைய தினம் வாங்கணும். மஞ்சள் வாங்கணும். ஏன்னா அந்த மஞ்சள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு பிறக்கிறதுனால மஞ்சள் வாங்கும் பொழுது நம்ம குடும்பத்துல மங்களங்களும் சந்தோஷங்களும் பொங்கி வழியும். அடுத்தது நீங்க வாங்கக்கூடியது ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கிட்டு வரணுங்க. இந்த இனிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது அம்பாளுடைய ஆசீர்வாதம் தவறாமல் கிடைக்கும். இதை எல்லாமே ஒரு தாம்பூலத்தட்டு வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே தயார் செய்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் லலிதா சகஸ்ரநாமம் கட்டாயமா படிக்கணும். அடுத்தது தூப தீப ஆராதனைகள் எல்லாமே காண்பித்து அம்பாளை நீங்க பூஜை அறையில வரவேற்று நீங்க கண்டிப்பாக வழிபாடு இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நிவேதனமாக வீட்டுல சர்க்கரை பொங்கல் செய்யலாம், கற்கண்டு பொங்கல் செய்யலாம், உலர் திராட்சை இதெல்லாமே வைத்து வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமி வரவேற்க பூஜை அறையில இருக்கக்கூடிய பணம் நாணயங்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் நாணயங்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. என்ன பணம் இருக்கோ, ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ வைத்து பூஜை அறையில இது எல்லாமே வைத்து வழிபாடு முறையாக நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்க வீட்டிற்கு அம்பாள் வருவாள். வருடமெல்லாம் அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்களுடைய குடும்பத்துல பிறக்கும். தவறாமல் அன்றைய தினம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எந்த தீபம் முதல் நாள் அன்று ஏற்றணும் அப்படின்ற பதிவு நான் வரப்போற பதிவுகளில் கொடுக்க போறேன். இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம எந்தெந்த நாள் விசேஷமான நாட்கள், அந்த நாள்ல என்னென்ன செய்தால் நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும், என்னென்ன செய்யக்கூடாது இந்த ஆடி மாதத்துல, இதை பற்றியான தகவல்கள் வரப்போற பதிவுகள்ல நம்முடைய Theiveega Ennangal சேனல்ல வர இருக்கின்றது.
அதனால் அது எல்லாமே தவறாமல் பாருங்க. அன்றைய தினம் அம்பாள் கோவிலுக்கு முதல் நாள் அன்று நீங்கள் போயிட்டு வரணும். அதாவது வியாழக்கிழமை 17ஆம் தேதி அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே மஞ்சள் குங்குமம் கோவிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வரலாம். முடிந்தால் சுமங்கலி பெண்களுக்கு அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் கொடுங்க. இது உங்களுக்கு மாங்கல்ய பலத்தை கூட்டும். இந்த ஆடி மாதம் அம்பாள் வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. எப்பொழுதுமே உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.